வணக்கம் நண்பர்களே, நான் கலைவாணி. வணக்கம் தமிழம்மா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காணவிருப்பது முதல் வகுப்பு தமிழ் பக்கம் ஐந்து. வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் அம்மா.
இன்று நான் உங்களுக்கு சில பொருட்கள் காமிப்பேன். அது என்னன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
சரி அம்மா.
இது என்ன தெரியுதா குழந்தைங்களே?
டிவி.
ஆ, தொலைக்காட்சியில் நீங்கள் என்னென்ன பார்ப்பீங்க?
கார்ட்டூன் பாப்போம், பாட்டு கேட்போம்.
என்ன தெரியுதா குழந்தைகளே?
தெரியல.
இது பார்க்க எது மாதிரி இருக்கு?
கிளி மாதிரி இருக்கு.
ஆமா, கிளி மாதிரி இருக்கு. எந்த பொருளால செஞ்சிருக்குன்னு தெரியுமா?
தெரியாது.
இது தென்னை ஓலையால செஞ்ச கிளி. பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
இது என்ன தெரியுதா?
தெரியல.
பார்த்து சொல்லுங்க. இது மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்களே.
ஆ, தொப்பி.
எதால செஞ்ச தொப்பி தெரியுதா?
தெரியல.
இதுவும் தென்னை ஓலையால செய்த தொப்பி தான். இது என்ன தெரியுதா?
லேப்டாப்.
இது என்ன தெரியுதா குழந்தைகளே?
தெரியல.
தெரியலையா? இது
தெரியல.
ம். இது
தெரியல.
அப்ப இது என்ன தெரியுதா சொல்லுங்க.
Smart phone.
என்னது?
மொபைல்.
மொபைல்ல என்னென்ன பண்ணுவீங்க?
கேம்ஸ் விளையாடுவோம்.
மொபைல்ல கேம் விளையாடுவீங்க. வெளியே என்னென்ன விளையாடுவீங்க?
கிரிக்கெட் ஆடுவோம்.
நான் உங்களுக்கு காட்டின மாதிரி இலையும் காயும் பயன்படுத்தி ஏதாவது விளையாட்டு பொருள் செஞ்சு விளையாடி இருக்கீங்களா?
இல்ல.
சரி, உங்களை மாதிரியே ஒரு எலி செல்ஃபோனில் கேம் விளையாடணும்னு அடம் பிடிக்குது. அந்த எலி என்ன பண்ணுச்சுன்னு பார்க்கலாம். தமிழ் புத்தகம் எடுத்துக்கோங்க, பக்கம் ஐந்து.
சரி அம்மா.
இந்த குட்டி எலி என்னென்ன விளையாடுச்சுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க, இந்த குட்டி எலி என்ன பண்ணுது?
அடம் பிடிக்குது.
எதுக்காக அடம் பண்ணுது?
போனுக்காக.
ஆமா, ஃபோன் வேணும்னு அடம் பிடிக்குது. அம்மா எலி என்ன சொல்றாங்க தெரியுமா?
கொடுக்க முடியாது.
ஃபோன்லாம் என்கிட்ட கேட்காத, எனக்கு கோபம் வரும், ஒழுங்கா போய் வெளியே போய் விளையாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தில் பாருங்க, அப்பா எலி குட்டி எலிக்கிட்ட அழாதடா கண்ணா, நாம் வெளியே போய் விளையாடலாம் வா, நான் உனக்கு புது புது விளையாட்டெல்லாம் சொல்லித்தரேன், எப்போவும் செல்ஃபோன்லேயே கேம் விளையாடக்கூடாது, கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாடலாம் வான்னு கூப்பிட்டுட்டு போகிறாரு. இந்த படத்தில் பாருங்க, அப்பா எலி குட்டி எலியை கூட்டிக்கிட்டு வெளியே போயிட்டு ஒரு இலையை பயன்படுத்தி இசைக்கருவி மாதிரி ஊதுறாரு. பிபின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, நான் முன்னாடி காட்டினேன் இல்லையா, தென்னங்கீற்றில் செஞ்ச பிபி இதுதான். இந்த படத்தில் அப்பா எலி என்ன செய்யுது?
பம்பரம் விடுறாரு.
ஆமாம், காயை பயன்படுத்தி பம்பரம் விடுறாரு. குட்டி எலி பார்த்தீங்களா, சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ,
இந்த தென்னம்பிஞ்சை பயன்படுத்தி பம்பரம் விளையாடலாம். இந்த படத்தில் பாருங்க, அப்பா எலி ஒரு காயை பயன்படுத்தி குட்டி எலிக்காக வண்டி செஞ்சு அதை கொடியை கயிறாக்கி இழுக்கிறாரு. குட்டி எலி எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
நமக்கு இதை விட பெருசாக காய் கிடைக்காது, அதனால நுங்கு வண்டி பயன்படுத்தி விளையாடலாம் நாம. இங்கே பார்த்தீங்களா, அப்பா எலி அருவியிலிருந்து வர தண்ணீரை ஒரு தண்டை பயன்படுத்தி குட்டி எலிக்கு ஊட்டி விடுது.
ஆமா.
நாம இதே மாதிரி இளநீரை ஒரு தண்டை பயன்படுத்தி குடிக்கலாம். என்ன தண்டு தெரியுமா?
தெரியாது.
இதுதான் பப்பாளி இலை தண்டு. இதை பயன்படுத்தி நாம இளநீர் குடிக்கலாம். இங்க பாருங்க, அப்பா எலியும் குட்டி எலியும் ஒரு மரக்கிளைய படகா பயன்படுத்தி ஒரு குச்சியை துடுப்பா பயன்படுத்தி தண்ணியில போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
இங்க பாருங்க, குட்டி எலி என்ன பிடிச்சிட்டு இருக்கு?
இலைய.
ஆமா, இலைய குடையா பயன்படுத்திட்டு இருக்கு. இங்க குரங்கம் பாருங்க, ஒரு இலைய குடையா பயன்படுத்தி இருக்கு.
ஆமா.
குட்டி எலி அப்பா கூட விளையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து படுத்துட்டு இருந்தது. அம்மா எலி குட்டி எலி ஃபோன் கேட்டுச்சே, அதுக்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து குட்டி எலிக்கிட்ட கேட்டாங்க. குட்டி எலி வந்து எனக்கு ஃபோன்லாம் வேணாம், நான் அப்பா கூட வெளியே விளையாடினதே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுச்சு. அந்த குட்டி எலியை போல் நீங்களும் அதிக நேரம் ஃபோன் பார்க்காம வெளியே போய் விளையாடணும்.
சரியம்மா.
நீங்களும் இலை காய் பயன்படுத்தி ஒரு விளையாட்டு பொருள் கொண்டு வரீங்களா?
சரியம்மா.
நல்ல பிள்ளைங்க. இன்றைய வகுப்பு நிறைவடைந்தது. நன்றி குழந்தைகளே.
நன்றி அம்மா.
வணக்கம் தமிழம்மா யூடியூப் சேனலை பதிவு செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மேலும் சிறந்த காணொளிகளை வழங்க உங்கள் பதிவு எங்களுக்கு முக்கியம். நன்றி, வணக்கம்.